வாங்க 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 தம்பி, வணக்கம்.
வந்துட்டேன். வணக்கம். நீங்க?
நான் தான் சண்முக சுந்தரம்.
ஓ, நம்ம டைரக்டர் சிவாவோட மாமா.
ஆமா, நீங்க தானே போட்டோகிராஃபர் சுந்தர்?
உங்களை தான் நான் தேடிட்டு இருந்தேன். எப்படி கண்டுபிடிச்சீங்க?
முகத்துல எழுதி ஒட்டி இருக்க.
என் பேரா?
இல்ல தம்பி, தமாஷாவே பேசுறீங்க. போட்டோகிராஃபருக்கால தெரியுது தம்பி.
அப்படியா?
அப்போ வீட்டுக்கு போலாமா?
ஒரு நிமிஷம், நீங்க எனக்கு ஒரு சின்ன உதவி செய்யணும்.
என்னப்பா?
என்னோட ஒரு 3 பேர் வந்திருக்காங்க. அவங்களையும் உங்க வீட்டுல தங்க வைக்க முடியுமா?
இன்னும் 3 பேரா?
ஆ,
என் வீடு ரொம்ப சின்னது, வத்திப்பட்டி மாதிரி.
கப்புன்னு பத்திக்குமா?
என்ன தம்பி,
அக்கா, நான் சொன்னேனே இவர்தான்.
இவங்க உங்க அக்காவா?
இல்ல, நான் சின்ன வயசுல இருந்து அவங்கள அக்கா அக்கான்னு தான் கூப்பிடுவேன். என்னோட உடன்பிறவா சகோதரி.
ஓ,
இவங்க பேரு மோகனாம்பாள்.
தில்லானா மோகனாம்பாளா?
கரகாட்ட மோகனாம்பாள்.
மோகனாம்பா சண்முக சுந்தரம். ஆஹா ஆஹா, என்ன பேர் பொருத்தம்.
சரி சரி, நான் இவங்க 3 பேரையும் தான் உங்க வீட்டுல தங்க வைக்கலாம்னு சொன்னேன். நீங்க தான் வீடு வத்தி பொட்டி மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டீங்க.
அடக்கமா சொன்னம்பா.
அப்படியா?
இவங்க 3 பேரும் என் பெட்ரூம்ல தங்கிக்கிட்டோம்.
என்னது பெட்ரூம் இல்லையா?
இல்லப்பா, என் வீட்லயே தங்கட்டும்னு சொன்னேன்.
எதுக்குங்க, உங்க வீடு தான் வத்தி பொட்டி மாதிரின்னு சொல்லிட்டீங்க.
வாய் தவறி சொல்லிட்டேன், அதையே சொல்றிய. என் வீடு கடல் மாதிரி
அப்படியா? அப்ப வீட்டுக்குள்ள போட்டெல்லாம் விடுவீங்களா?
பெரிய வீடுன்னு சொன்னேன்பா.
ஆஹா,
வாங்க பேசிக்கிட்டே போவோம்.
ம்.
தம்பி, தமிழ்நாட்டுல இருந்து வர கலைக்குழுலாம் எங்க வீட்டுல தான் தங்குவாங்க.
சிவா சொல்லியிருக்கானே.
ஆமாப்பா, இவ்வளவு தேசபக்தி, இவ்வளவு ஏன் தேசிய கீதம்னு ஒரு படம் வந்தது.
ஆ, ஆமா.
அதை நான் எப்படி பார்த்தேன் தெரியுமா?
எப்படி பாத்தீங்க? திருட்டு விசிடி இல்லையா?
இல்லப்பா, பைரசி காப்பி தான்.
சந்தோஷம்,
அந்த படம் முழுக்க நான் நின்னுகிட்டே பார்த்தேன்.
புல்லரிக்குது.
தேசிய கீதம்ன்ற வார்த்தைக்கு அவ்வளவு மதிப்பு கொடுப்பேன்.
நீங்க தான் உண்மையான அமெரிக்கா வந்தும் வேஷ்டி ஜிபால கலக்குறீங்களே. என்ன சார், வேட்டியில நாடா?
எனக்கு வேஷ்டி கட்ட வராதுப்பா, அதான் நாடா வேஸ்ட்ல வச்சு தச்சிருக்கேன்.
ஓ, இதைத்தான் நம்ம ஊர்ல பாவாடைன்னு சொல்லுவாங்க.
பாவம்பா, ரொம்ப கிண்டல் பண்ற.
என்ன பாசம் ஆரம்பிச்சிருச்சா? ஆமா, நீங்க எத்தனை வருஷமா அமெரிக்கால இருக்கீங்க?
எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து அமெரிக்காவில தான் இருக்கேன்.
அதுக்கு முன்னாடி கோமால இருந்தீங்களா?
தம்பி,
ஆமா, இவங்க 3 பேரும் உங்க வீட்டுல தங்கறதுல நிஜமாவே அப்செக்ஷன் இல்லையே?
நோ, எந்த ஆட்சேபனையும் இல்லப்பா. அவங்க தங்கினாதானே எனக்கு வசதியா இருக்கும்.
தங்கினா உங்களுக்கு வசதியா? என்ன சொல்றீங்க?
இல்லப்பா, 20 மணி நேரம் டிராவல் பண்ணிருக்காங்க. எங்க வீட்டுல தங்கி ரெஸ்ட் எடுத்தாங்கன்னா வசதியா இருக்குன்னு சொன்னேன்.
Thank you. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு என்னோட டிஷர்ட்டை மாத்திட்டு வந்துடுறேன்.
ஆஹா, அப்படியா?
பிளேன்ல காஃபி கொட்டி போச்சு, ஒரு மாதிரி கச கசங்குது.
நீ மெதுவாவே வாப்பா, நாங்க போய் பேகேஜ் எடுத்துட்டு வெயிட் பண்றோம்.
ஓகே.
நீங்க வாங்கம்மா, நீங்க வாங்க. தம்பி வர்றதுக்குள்ள பேகேஜ் எடுத்து வச்சுட்டு வெயிட் பண்ணுவோம். எனக்கு கரகாட்டனா உயிர்.
அக்கா, அமெரிக்கால எல்லாரும் எவ்வளவு நல்லவங்களா இருக்காங்கல்ல. நம்ம ஊர்ல தான் ஏமாந்தா கவுத்துடுவாங்க.
அதுதான் இல்ல, அமெரிக்காவிலயும் நம்ம ஊர் மாதிரியே மக்கள் இருக்காங்க.
அப்படியா?
ஆமா, நீங்க இப்பதானே வந்திருக்கீங்க. போக போக நீங்களே பாப்பீங்க. முதல்ல நாம வீட்டுக்கு போறோம், எல்லாரும் ஒன்னா குளிக்கிறோம்.
என்னது?
இல்ல, நீங்க குளிக்கிறீங்க, அப்புறம் எல்லாம் ஒன்னா உக்காந்து சாப்பிடுறோம், ரெஸ்ட் எடுக்கிறோம்.
அப்புறம்
அப்புறம் என்ன, அமெரிக்கால உங்களுக்கு என்னென்னலாம் காட்ட போறோம் பாருங்க, நீங்களே அசந்து போயிடுவீங்க.
அப்படியா?
ஆமா, என்ஜாய். குடுங்க குடுங்க, எதையும் குடுமா, நீ குடுமா.
பரவாயில்ல.
வாங்க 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 வாங்க, உங்க வலது கால் எடுத்து வச்சு வாங்க. இதுதான் இந்த ஏழையோட சின்ன வீடு.
அப்படின்னா இந்த ஏழைக்கு ஒரு பெரிய வீடு வேற இருக்கா?
என்ன தம்பி வந்த உடனே போட்டு தாக்குறியே.
<laughs> சும்மா தமாஷுக்கு சொன்னேன்.
நீங்க வாங்கம்மா, வாங்க
வாங்க, வலது காலை வச்சு வாங்க.
வாங்க வாங்க.
வந்துட்டேங்க. நானே உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேங்க. ஏர்போர்ட்ல இருந்து பாக்குறேன், தமிழ்ல பயங்கரமா கலக்குறீங்க.
என்ன தாளாட்டி வளர்த்தது தமிழ் பால் இல்லையா?
தூங்க வச்சது அமெரிக்க பாலா?
தம்பிக்கு எப்பவும் தமாஷ் தான். வாங்க, வீட்டை சுத்தி காட்டுறேன்.
சுத்தி காட்ட இது என்ன ஒயிட் ஹவுஸா?
தமாஷ் பண்ணாத தம்பி, நீங்க வாங்க.
ஏன் நான் வரக்கூடாதா?
நீயும் வாப்பா.
நான் தான் வருவேன், நீங்க கிடையாது.
ஹாய் அக்கா, இது நல்லா இருக்கு, எடுத்துக்கலாமா?
வைடி அங்க இப்பதானே வந்திருக்கோம்.
அப்போ போகும்போது எடுத்துக்கலாமா? சரி வச்சிடுறேன்.
ஐயோ,
வாங்க. ஏன் எல்லாரும் அங்கேயே நின்னுட்டீங்க? வாங்க, இதான் மாடிக்கு போற வழி. இங்க பாருங்க.
இதான் ஹால், இது டிவி. நீங்க எப்ப வேணாலும் போட்டு பாத்துக்கலாம்.
ஏங்க இதுல தமிழ் படம் வருமா?
டேப்பு போட்டா எந்த படம் வேணாலும் பாத்துக்கலாம் தம்பி. வாங்க, இதெல்லாம் பாருங்க. இதுதான் கிச்சன். எப்ப வேணாலும் சமைச்சுக்கலாம். இன்னும் காட்டுறேன் பாருங்க. வாங்க. இதுதான் வாஷிங் மிஷின். எப்ப வேணாலும் துவைச்சுக்கலாம். Follow me, follow me. இதுதான் கராஜ், இது கார். நீங்க எப்ப வேணாலும் எங்க வேணாலும் எடுத்துட்டு போலாம்.
என்னங்க இது, இவ்வளவு பெரிய வீட்டை போய் சின்ன வீடு சின்ன வீடுன்னு சொல்றீங்க. உங்களுக்கு ஆனாலும் ரொம்ப அடக்கம்.
<laughs>
என்னங்க இது, இவ்வளவு சூட்கேஸ் அடுக்கி வச்சிருக்கீங்க? இதுக்கு முன்னாடி நம்ம ஊர்ல மந்திரியா இருந்தீங்களா?
இல்ல தம்பி, மெட்ராஸ் சென்ட்ரல் ஸ்டேஷன்ல ஒரு பெட்டியை தூக்கி என் வாழ்க்கைய ஆரம்பிச்சேன். இப்ப அமெரிக்கா வரைக்கும்.
அதே பொட்டியோட வந்துட்டீங்களா?
இல்ல தம்பி, உழைச்சு முன்னுக்கு வந்திருக்கேன்னு சொன்னேன்.
ஆஹா.